வணக்கம், அக்ஷயா அக்ரிகேர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த எலுமிச்சம் தோட்டம் பார்த்திங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் டு பழனி ரோட்டில் சத்திரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மிஸ்டர் ஜோதி அவங்களுடைய தோட்டம். ஏறக்குறைய ஒரு நானூறு எலுமிச்சம் செடி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு செடி வந்து காய்ப்பில் இருக்குது. இன்னொரு இரநூறு செடி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் ஆயிருக்கு. ஏறக்குறைய நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா bacteria base N P K, potash, urea, phosphate இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாக்டீரியா பேஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீவீடு, ஃபல்விக், ஹியூமிக், அமினோ இந்த மாதிரி நுண்ணூட்ட போரான், ஜிங்க், மெக்னீசியம் அடங்கிய நுண்ணூட்ட கலவை இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ரெகுலராக ஏறக்குறைய மூணு மூன்றரை ஆண்டு காலமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இதை பயன்படுத்துறதுல பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சராசரியாக காய்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா பூக்கள் ஒரு குறிப்பிட்ட சீசன் தான் பூ இருக்கும், காய் கொட்டும், பார்த்திங்கன்னா இலை வந்து சுருளும், வெள்ளைப்பூச்சி வரும், மாவு பூச்சி சொல்லுவோம். இந்த மாதிரி தொந்தரவு அதிகமாக இருக்கும். மரத்தில் பிசின் வடிகிறது, மரம் வந்து காஞ்சு போகிறது, கிளைகள் காஞ்சு அப்படியே போகிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கும். இவங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உரங்கள் கொடுக்க வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பு கம்மியாக இருந்தது. மரங்கள் வாடுறது, மரத்துலேருந்து ஒரு விதமான திரவம் சுரக்கிறது, அப்படியே மரம் பட்டு போகிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறைய இருந்தது. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே பார்த்திங்கன்னா பயோ ப்ராடக்ட் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து கெமிக்கல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது மூன்றரை ஆண்டு காலம் பயன்படுத்துனது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரம் அந்த கிளைகள் காஞ்சு மரம் வந்து பட்டு போகிறது குறைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பூக்கள் கொட்டுறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கிடையாது. அடுத்தபடி பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்பூச்சி, புழு, பேன் இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்டு முழுதும் சீராக காய்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. சராசரியாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பு இருந்துகிட்டே இருக்கிறனால பார்த்திங்கன்னா நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா மரத்துக்கு கீழே உரங்கள், பயோ பாக்டீரியா பேஸ் லிக்யூட் உரங்கள் ப்ளஸ் புண்ணாக்கு கரைசல் plus fulvic, humic, amino, micronutrient கலந்த கலவை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த உரங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்ப்ரேமு பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா இந்த மாதிரி அந்த பாக்டீரியா தொந்தரவுனால் வரக்கூடிய வைரஸ், பாக்டீரியா தொந்தரவுனால் வரக்கூடிய தானிக்காய், இலைப்புள்ளி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்காகவும் புதிய பூக்கள் வரதுக்காக அமினோ பேஸ் பவுடர் இந்த மாதிரி ரெகுலராக அவங்க வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை விவசாயத்தில் நிறைய பேர் பண்ணுற விஷயம், நாங்கள் பார்த்த வகையில் ஏதாவது தொந்தரவு வந்தால் மட்டும்தான் கடைக்கு போயோ அல்ல யாரோ கூப்பிட்டா வந்து அக்ரி கூப்பிட்டா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ம உரம் கொடுக்குறோம், மருந்து கொடுக்குறோம். ஆனால் அப்படி கிடையாது. ரெகுலராக மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி நாளுக்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா பூ எடுக்கிறக்கும் தழை எடுக்கிறக்கும் ஒரு ஸ்ப்ரே, அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அந்த இலைப்புள்ளி ப்ளஸ் பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து காஞ்சு போகிறது, ஒரு ஒரு விதமான பாக்டீரியா வைரஸ் தொற்றுனால கிளை காஞ்சு போகிறது, இந்த மாதிரி தொந்தரவுக்கு நம்ம ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை கீழேயும் பார்த்து பார்த்திங்கன்னா வேர் வழியாக வேர் வளர்ச்சிக்கும் தண்டு ஊக்கம் வரக்கும் புதிய கொழுந்துகள் வர்றக்கும் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா காய்ப்பு சராசரியாக இருந்துகிட்ருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம எப்போ கொடுக்குறோமோ அந்த டைமில் வந்து அதை எடுத்து ரெக்கவர் ஆகி காய்ப்பு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்ப்பு இருக்காது. ஆண்டு முழுதும் காய்ப்பு வேணும் அப்படின்னா கட்டாயம் பார்த்திங்கன்னா பராமரிப்பும் கட்டாயம் வேணும். எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு காய் இருக்கும். மரம் உயிர் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ரேட் இருக்கிறது இல்லை, இப்போ கொடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ரேட் இல்லாத டைம்லேயும் பார்த்திங்கன்னா மகசூல் அதிகமாக வரும்போது கட்டாயம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த செலவு பண்ணுறதுக்கு மேலே நம்ம வருமானம் இருக்க முடியும். நல்லா ஒரு அன்சீசனில் நம்ம மரம் காய்ப்பு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து ஈல்டு அதிகப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா வருமானம் கூட வரும். நிறையா இடங்கள்ல திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது பராமரிக்கிறது பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரங்களுக்கு கவனிக்கிறதில்ல, வச்சுட்டா போதும், தேவைப்படுறப்போ தண்ணி மட்டும் கொடுத்துட்டு உரங்கள் மருந்து ஏதோ கம்ப்ளைண்ட் வந்தால் மட்டும் கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் சரியான முறையில் பராமரித்தா கட்டாயம் ஆண்டு முழுவதும் காய்ப்பு எடுக்க முடியும். இப்போ அவங்க காய்ப்பு பொறித்து மூட்டையில் எடுத்துகிட்டு இருக்கிறத தான் பார்க்குறோம். உங்களுக்கும் மேற்கொண்டு எலுமிச்சை சார்ந்த சந்தேகங்கள் எது இருந்தாலும் எங்களை மேலே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் எங்கே இருந்தாலும் அனுப்பிச்சி விடுங்க. நாங்கள் உரங்கள் மருந்து உங்களுக்கு அனுப்பிச்சி தர்றோம். நேரடியாக விசிட் பண்ணணுன்னாலும் ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு நாங்கள் நேரடியாக விசிட் பண்ணி உரங்கள் மருந்து கொடுத்துட்ருக்குறோம். மொத்தத்தில் நீங்கள் வந்து பராமரிப்பு வந்து ஒரு ஸ்கெட்யூல் போட்டு வரிசை பிரகாரம் நீங்கள் வந்து பராமரிச்சிங்கன்னா கட்டாயம் ஈல்டுங்கிறது எலுமிச்சையில் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை பார்க்க முடியும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. மேலும் தகவலுக்கு மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.